நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து ரத்தனத்தை வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது யாரு கண்ணுக்கு தெரியாமே வந்து பார்த்துட்டு போகிறாங்க அப்படின்னு தாங்க சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ரத்னம் இருக்கார்ல, ரத்னம் வந்து பாரதி கிட்ட வந்து ஒரு சத்தியத்தை வாங்கியிருக்காரு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குற சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தவொடனே நம்ம பாரதி இருக்காங்கல்ல, பாரதி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க, நம்ம வந்து எப்படியாவது மாமாவை போய் பார்க்கணும். அது மட்டும் இல்லாமல் மாமா வேறு உயிருக்கு ரொம்ப போராடிக்கிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு லதா வேறு சொல்லிக்கிட்டு இருக்கா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து அவங்களுக்கு ஒரு யோசனை வருது, நம்ம வந்து அங்கே போய் பார்த்துட்டு வரணும், ஆனால் யாரு கண்ணுலையுமே படக்கூடாது, அங்கே வேறு ஆதி இருப்பார், ஆதி கண்ணில் மட்டும் தப்பி தவறி மட்டும் பற்றவே கூடாது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு என்னடா வழி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரி, அதுக்கு இருக்கிற ஒரே வழி வந்து நம்ம டாக்டர் வேஷம் போட்டுருவோம். டாக்டர் வேஷம் போட்டு மாஸ்க் போட்டு போனால் யாருமே எதுவுமே நம்மளை வந்து கேட்க மாட்டாங்க, நம்மளை யாராலையும் நம்ம வந்து தடுக்க முடியாது, நம்ம போய் வந்து நம்ம மாமாவை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. சரின்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளை கலர் ஃப கோட்டு அது மாதிரி, அதுக்கு உள்ளே வந்து சேலை, அதுக்கடுத்து மேலே மாஸ்க் எல்லாமே போட்டு ஒரு டாக்டர் மாதிரியே வர்ற மாதிரி காட்டுறாங்க. அவங்க வந்து கரெக்டாக நம்ம பா ஆதியை வந்து ஆதியை வந்து கிராஸ் பண்ணுவாங்கள்ல, அப்போ வந்து நம்ம ஆதிக்கு வந்து தெரியுது, பாரதி இங்கே தான் எங்கேயோ இருக்கிற மாதிரி தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இதயத்தை பிடிச்சிட்டு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. நம்ம இதயம் வந்து வேகமாக துடிக்கிறத பார்த்தா இந்த ஏரியாக்குள்ளே எங்கேயோ தான் வந்து பாரதி இருக்காங்க, ஆனால் எங்கே இருக்காங்கன்னு தான் தெரியலையே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க யோசிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. ஆனால் நம்ம பாரதி வந்து எதுவுமே சொல்லாமல் சிம்பிளாக வந்து விறுவிறுன்னு அந்த ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. அதாவது நம்ம ரத்னா இருக்காங்களா, அந்த ரூமுக்குள்ளே போயிடுறாங்க. போய் உட்காந்துட்டு, மாமா நான் தான் பாரதி வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரத்னா அப்படியே மெதுவாக திறந்து பார்க்காங்க, மாஸ்கெல்லாம் கலட்டுற மாதிரி காட்டுறாங்க நம்ம பாரதி. டக்குன்னு ஒரு அம்மாடி பாரதி வந்துட்டியாமா அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. ஆமாம் மாமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு லதா வந்து சொல்லிக்கிட்டு இருந்தா, அதனால தான் நான் இப்படியே கிளம்பி வந்தேன் மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ எங்கம்மா இருக்க, எப்படிம்மா இருக்க, தமிழ் எங்கம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்குறாங்க. தமிழை வந்து லதா கிட்ட விட்டுட்டு வந்திருக்கேன் மாமா, அவங்க இங்கே வந்தால் பிரச்சனை தானே, நம்ம ஆதி வந்து பார்த்துட்டா அதுவும் பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து லதா கிட்ட இருக்க மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. சரிம்மா நீ நல்லா இருக்கேல, தயவுசெய்து வந்து நீ வந்து ஆதி கூட சேர்ந்து வாழணுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா அது மட்டும் முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லைம்மா ஆதி தம்பி என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லுச்சு, அவங்க சைடு வந்து எனக்கு நியாயம் இருக்கிற மாதிரி தெரியுது, அந்த தம்பிக்கு வந்து எதுவுமே தெரியாதுமா, இப்போ தாம்மா ரீசெண்டாக தாம்மா அந்த தம்பிக்கு வந்து விஷயம் வந்து தெரிஞ்சிருக்கு, அந்த தம்பி வந்து உன்னை ரொம்ப லவ் பண்ணுறாங்கம்மா, நீ இல்லாமல் அவங்களால வாழ முடியாதுன்னு சொல்கிறாங்க, தயவுசெய்து சேர்ந்து வாழுமா, அந்த மாமாவோட கடைசி ஆசை அதாம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா நீங்கள் என்ன செஞ்சாலும் சரி, நீங்கள் வேணால் அவங்க செஞ்ச பாவத்தை வந்து மன்னித்து அவங்கள ஏற்றுக்கோங்க, ஆனால் என்னால் வந்து அவங்கள ஏற்றுக்கிறவே முடியாது, அவங்க செஞ்ச பாவம் அப்படிப்பட்ட பாவம், உங்களால் மட்டும் ஏற்றுக்க முடியுது எப்படின்னு தெரியலையே மாமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க சைடு வந்து ஒரு நியாயம் இருக்குமா, நீ நல்லா யோசிச்சுப்பாரு அவங்க இடத்துல இருந்து புரியுமா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை மாமா எனக்கு பரவாயில்ல, நீங்கள் வேணால் ஏற்றுக்கோங்க, என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நான் என்னோடய கடைசி மூச்சில் நீ ஒரு சத்தியம் பண்ணி கொடுமா, அவங்க கூட சேர்ந்து வாழ்வேன்னு ஒரு சத்தியம் மட்டும் பண்ணி கொடுமா அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம ரத்தனம் கே ரத்தனம் கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அதுக்கு பாரதி வந்து கடைசி வரைக்கும் இல்லை மாமா என்னால் அந்த ஒன்று மட்டும் பண்ணவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சத்தியம் பண்ணாமல் அந்த இடத்துல வந்து கோவப்பட்டு கிளம்பி போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.